ஒரு நாள் பேசாம வாயமூடிட்டு சும்மானு இருக்கவே முடியல. karthikai தீபத்துக்கு நம்ம எப்பயுமே ஏதாவது ஃபெஸ்டிவல்லாம் முன்னாடியே எல்லா வேலையும் கொஞ்சம் செஞ்சு வச்சுருப்போம். ஆனால் இந்த தடவை எனக்கு வாய்ப்பு அந்த மாதிரி அமையவே இல்லை, எதுவுமே நான் செய்யலை. நேற்று காலையில் ஏஞ்சி தான் ஃப்ரெஷ் ஆகிட்டு முதல் வேலையை வீடெல்லாம் தொடச்சி மாப் போட்டு விட்டுட்டு அருகாப்படிக்கு மஞ்சள் குங்குமம் தேய்ச்சி வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஏந்திரிக்கும் போதே கொஞ்சம் பச்சரிசி ஊற வச்சுட்டேன். அது நல்லா பொச பொசன்னு ஊறி இருக்கும். நைஸாக அரைச்சோம்னா மாக்கோலம் போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். நிறையா சிஸ்டர் எனக்கு வந்து கமெண்டில் கேட்டிருந்தாங்க, மாக்கோலம் ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் மாக்கோலம் போடுறீங்களா இல்லை பெயிண்டால் போடுறீங்களான்னு கூட கேட்டிருந்தாங்க. நல்லா நம்ம மாவை வந்து நைஸாக அரைச்சி போட்டோம்னா நல்லா பெயிண்ட் அடித்து விட்ட மாதிரி சூப்பராக இருக்கும் மாக்கோலம். இந்த மாக்கோலம் போடுறதுக்கு நம்ம காட்டன் கிளாத்துக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்சு வச்சு போட்டோம்னா அது நல்லா அந்த மாவு தண்ணி அப்சர்வ் பண்ணிக்குது. கோலம் போடும்போது நம்ம தேவையான அளவு அழுத்தினோம்னா அழகாக மாவு வருது. காட்டன் துணியை விட எனக்கு இதுதான் பெஸ்ட்டுன்னு தோணுது. கோலம் ரொம்ப பொறுமையாக தான் போடுவேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும். இன்னும் பயிற்சி வேணுமாட்டுக்கு குருநாதா. அப்புறம் நம்ம என்ன பண்ணுறது, கடை கடன்லாம் நான் போட மாட்டேன். ரொம்ப பொறுமையாக நிறுத்தி நிதானமாக தான் போட்டுக்கிட்டு இருப்பேன். இந்த மாவு அரைக்கும் போதே நம்ம தண்ணிக்கு பதிலாக அந்த பன்னீர் ஊற்றி அரைச்சோம்னா கோலம் போட்டதுக்கப்புறம் அந்த ரூம் அவ்வளோ வாசனையாக சூப்பராக இருக்குது. இதுக்கு இடையில மானமும் மழையை நிறுத்துற மாதிரி இல்லை. மூணு நாளையில் ஒரே ஒரு நாள் தான் சூரிய பகவான் வந்தார். எல்லாரும் ஒரு முடிவோடு தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எப்போல்லாம் இந்த மாதிரி கேப்பு கிடைக்குதோ, ஆட்டெல்லாம் கொட்டாயை விட்டு அவுத்து மூணு நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு கொஞ்சமாக மழை விட்டுது, கொஞ்சம் அப்படியே ம வெட்டாப்பு கொடுத்ததும் மானம் மூடிட்டு கிடந்தது. ஒரு ஒரு மணி நேரம் அதுங்களை வந்து நடுவு கொள்ள வரப்பில் மேய்ச்சி கட்டிட்டு மறுபடியும் வந்து இந்த தீபத்துக்கான வேலையெல்லாம் ஆரம்பிச்சுட்டேன். பஞ்சு திரியில் வந்து திரி போட்டு அந்த குண்டுமல்லி திரி, அப்புறம் அந்த விளக்கு வைக்கிறதுக்கு இலை. எப்பயுமே வந்து சாணம் வச்சு தான் நாங்கள் விளக்கு வைப்போம். அது அம்மா வீட்டிலேருந்து பழக்கம். அம்மா வந்து சாணம் வச்சு தான் விளக்கு வைப்பாங்க. அதை அப்படியே நானுமே கண்டினியூ பண்ணிக்கிட்டேன். இலை இலை மேலே சாணியை வச்சு அது மேலே விளக்க வச்சோம்னா ஒன்றும் கரைலாம் ஒட்டாது, சாணி கரைலாம் தரையில் பிடிக்காதா, அதனால் அந்த மாதிரி பண்ணிக்கிறது. நம்ம புது விளக்கு வைக்கும்போது அது எண்ணெய் கசியும், தரெல்லாம் கச கசன்னு போயிடும். இது சாண மேடை வச்சு வச்சோம்னா எண்ணெய் கசியாது, ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பேர் தீபத்தன்னைக்கு கோயிலுக்கு வாங்க சிஸ்டர்னு சொல்லியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அப்படியே ஒவ்வொரு வேலையாக பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஒரு பக்கம் ஃபோன்லேயும் deepam எப்போ ஏற்றுறாங்கன்னு பார்த்துட்டே இருந்தேன். ஆறு மணிக்கெல்லாம் சரியாக deepam ஏற்றுனாங்க. அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு சொல்லிட்டு மாட்டுக்கொட்டாயில் deepam ஏற்றிட்டு நம்ம கணேச பாயப்புள்ளிக்கு ஒரு தீபாரத்தனையை காட்டிட்டு அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொரு தீபத்தையும் ஏற்ற ஆரம்பிச்சுட்டேன். வெளியிலேருந்து ஒரு ஒரு தீபமாக ஏற்றிட்டே நம்ம சாமி ரூமில் மாக்கோலம் போட்டல, அந்த மாக்கோலத்தில் deepam ஏற்றி பார்க்குறதே ஒரு தனி அழகாக தான் இருக்குது இல்லைப்பா. ரொம்ப அதை பார்க்கும்போது எனக்கே ஒரு ஹாப்பியாக இருந்தது. சுவாமிக்கு படையெல்லாம் போட்டு தீபாராதனை காட்டி நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அண்ணாமலையாருக்கு அரோகரா. உங்களுக்கும் ரொம்ப நன்றி.